த குளோபல் விஷனா பார்க்கிறோம் பாருங்க. எல்லாரும் பூமியில் எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். All nations will come. எல்லா ஜாதிகளும் கர்த்தருக்கு முன்பாக வந்து ஒரு தொழுது கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வரும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 15வது அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். பாருங்க, மூன்று அழகான காரியங்களை கடவுள் இந்த வார்த்தை மூலமாக வெளிப்படுத்துகின்றார். முதலாவது, the greatness of his holiness, God's holiness. அவருடைய பரிசுத்தத்தை குறித்து, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்லி. He is the only holy person. அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பெரிய போராட்டம் இருக்கும் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தையிலும் செயல்களிலும் விழுந்து கொண்டுதான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதப்படியிலே போய் நம்மை புதிய சிருஷ்டியாக மாற்றும் தேவனே என்று அர்ப்பணிக்கும் பொழுது அவர் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகின்றவராய் இருக்கிறார். ஆகவே முதல்ல the greatness of God's holiness. ரெண்டாவது பார்க்கும்பொழுது அந்த இடத்திலே த குளோபல் விஷனா பார்க்கிறோம் பாருங்க. எல்லாரும் பூமியில் எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். All nations will come. எல்லா ஜாதிகளும் கர்த்தருக்கு முன்பாக வந்து ஒரு தொழுது கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வரும் பிரியமானவர்களே. நான் வர முடியுமா அப்படின்னு இன்னைக்கு கேள்வியோட உட்கார்ந்து இருந்தாங்கன்னா, கர்த்தர் நம்மை அழைக்கின்றவராய் இருக்கின்றார். இயேசு அழைக்கின்றவராய் இருக்கின்றார், அரவணைக்கின்றவராய் இருக்கின்றார். எல்லா ஜாதிகளும் அவரை வர்ஷிப் பண்ணக்கூடிய, தொழுது கொள்ளக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய அந்த காட்சியை காட்டுகின்றார். மூன்றாவது, த ரெவலேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ். முதல்ல சொன்ன the greatness of God's holiness, இரண்டாவது த குளோபல் விஷன் பார்க்கின்றோம், மூன்றாவது the revelation of God's justice. அது சொல்றாரு, முன்பாக வந்து தொழுது கொள்வார்கள், உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். இன்றைக்கு நீதி கிடைக்காம நாம் அழுது கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும் பிரியமானவர்களே, அந்த பரிசுத்தரை தொழுது கொண்டிருக்கின்ற நமக்கு நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். நீதி இல்லாமல் அநீதியினாலே கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நீதியை தருவேன் என்று சொல்லுகின்ற தேவன் உங்களை நீதிக்குள்ளாக வழி நடத்த நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் பரிசுத்தர், நாங்களும் பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்மை எல்லா ஜாதிகளும் ஆண்டவரே ஆராதிப்பதை போல நாங்களும் ஆராதித்து உம்முடைய நீதியை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.